தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு நேயர் கேட்டிருக்க அப்படிங்க, கெட்ட முட்டை செவ்வாய்க்கிழமை என்று சொல்வதனுடைய பொருள் அடக்கம் என்ன, எதனால் இந்த வார்த்தை வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம். எப்பயுமே இவங்க ஒரு டென்ஷன் பார்ட்டிகளாகவே இருப்பாங்க. அதாவது கேட்ட நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருகின்ற நாள் மிகவும் விசேஷமான நாளாகும். அன்றைய தினத்தில் செய்யப்படக்கூடிய பூஜை காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள், விசேஷங்கள், விசேஷ பூஜைகள், பரிகாரங்கள், இது என்ன பண்ணுறீங்களோ உடனடியாக பலன் கொடுக்குங்க. இதனை நமக்கு உணர்த்தும் வண்ணமாக தான் கேட்டை முட்டும் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாட்களில் கேட்ட நட்சத்திரம் வந்தால் கேட்டை முட்டிட்டு நிற்குமா, தர நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லுங்களாமா. அந்த கேட்டை முட்டி நிற்கும். இது மருவி தான் உங்களுக்கு கேட்ட முட்டை செவ்வாய் என்று மாறிடுச்சுங்க. மற்றபடி இதனுடைய விளக்கங்கள் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.